தினம் ஒரு பரிகார ஸ்தலம். பணப்பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். மலையே யானையாக காட்சி தரும் ஸ்தலம் எங்கிருக்கிறது என்று தெரியுமா? அதில் இன்று பணப்பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். மன அமைதிக்கு தரிசிக்க வேண்டிய ஆலயம். இயற்கை எழில் கொஞ்சும் மலையில் முருகன் அருள் பாலிக்கும் ஆலயம். தீராத கடனையும் தீர்க்கும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு நெடியமலை செங்கல்வராய சுவாமி ஆலயம். சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தராக இருந்து பக்தர்களோட குறை தீர்க்கிறவர் தான் முருகப்பெருமான். பெரும்பாலும் குன்றுகள்ல தான் முருகப்பெருமானின் ஆலயம் இருக்கும். அதுக்கு காரணம் மலை மேலதான் சக்தி வாய்ந்த மூலிகைகள் எல்லாம் இருக்குதாம். தீராத நோய்களையும் தீர்க்கிற பலவிதமான அரிய மூலிகை ரகசியங்கள் எல்லாம் முருகப்பெருமான் மூலமாதான் எல்லா சித்தர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதனாலதான் பெரும்பாலும் மலை மேல இருக்கிற கோவில்கள்ல சித்தர்கள் சூட்சுமமா இருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு நாம பாக்க இருக்கிற முருகப்பெருமானும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குன்று மேலதான் இருக்காரு. திருத்தணி கிட்ட பள்ளிப்பட்டு பக்கத்துல நெடியமலை மேல இந்த ஆலயம் இருக்குது. இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு ஆலயம். இப்படி ஒரு அழகும் அமைதியும் சேர்ந்த ஒரு ஆலயத்தை பாக்குறது ரொம்ப அரிது. இந்த மலையை சுத்தி இருக்கிற இயற்கை நிறைந்த சூழ்நிலை மனசுக்கு மட்டுமில்ல உடம்புக்கும் புது தெம்பு தர்றதா இருக்குது. இந்த மலைய வானத்துல இருந்து பார்த்தா ஒரு யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்குது. இங்க இருக்கிற முருகப்பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் இது. வடக்கு நோக்கி இவர் அருள் பாலிப்பதால் தொழில் வியாபாரம் செய்யறவங்க கிருத்திகை அப்ப இங்க வந்து வழிபட்டா செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. பொதுவா முருகப்பெருமான் இருக்கிற ஆலயங்களுக்கு தொடர்ந்து போனாலே எப்பேற்பட்ட நோயானாலும் அது தீரும் என்பார்கள். அதுக்கு காரணம் மலையை சுத்தி இருக்கிற அரிய வகை மூலிகைகளாகும். அது மட்டும் இல்ல, இந்த மலையில அரிய சுனை ஒன்னும் மலை மேல இருக்குது. இங்க இருக்கிற முருகப்பெருமான் ரொம்ப சாந்தமான ரூபத்துல காட்சி தராரு. இங்க வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தீங்கன்னா உங்க மனபாரம் எல்லாம் தீரும். முக்கியமா பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். அலுவலகத்துல சிக்கலான நேரத்துல இங்க இருக்கிற முருகப்பெருமான தமிழ் மாசத்துல வர்ற கடைசி வெள்ளிக்கிழமை அப்ப இங்க வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்க பிரச்சனைக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும், பிரச்சனையும் தீரும் என்கிறார்கள். அப்புறம் தீராத கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில இங்க வந்து வேண்டிக்கிட்டா கட்டாயம் உங்கள் கடன் தீரும், பணமும் சேரும் என்கிறார்கள். வாழ்வில் ஒரு முறையாவது நெடியமலை சென்று முருகரை வழிபடுங்க. உங்க வாழ்வில் அதிசயம் நிச்சயம் நடக்கும். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு செங்கல்வராய சுவாமி ஆலயம், நெடியமலை, பள்ளிப்பட்டு ஆறு மூன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஏழு, திருவள்ளூர் மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய பரிகாரத்தில் மனப்பிரச்சனைகள் தீர என்ன பரிகாரம் என்று பார்க்கலாம். மனம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் திருச்செந்தூர் உடன்குடி அருகே இருக்கும் செட்டியாபத்தில் குடியிருக்கும் ஐந்து வீட்டு சாமியை செவ்வாய்க்கிழமை இரவு நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு தரிசித்தால் நிச்சயம் தீராத மனநோயும் தீருமாம். மேலும் அங்கு கிடைக்கும் திருமணி கட்டி பிரசாதத்தை நெற்றியில் பூசிக்கொண்டால் உடலையும் மனதையும் காக்கும் கவசமாக அது இருக்கும் என்று கூறுகிறார்கள். நேயர்களை, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றொரு கோவிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். பணப்பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.